அக்டோபர் ஒன்றாம் தேதி அன்று ஆர்எஸ்எஸ் தோற்றத்தின் நூறாவது ஆண்டு நிறைவை ஒட்டி பிரதமர் ஆர்எஸ்எஸ்ஸை கௌரவிக்கிற வகையில் ஒரு நூறு ரூபாய் சிறப்பு நாணயத்தை வெளியிட்டுள்ளார். அதே போன்று ஒரு தபால் தலையும் வெளியிட்டுள்ளார். ரெண்டு வகையில் இது மிகவும் அட்டூழியமானது. இந்தியா விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த போது தோன்றிய அந்த இயக்கம் விடுதலை போராட்டத்தை சீர்குலைத்தது. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லோருமே பல்வேறு கட்சிகளில் இருந்தாலும் ஒன்றிணைந்து போராடி கொண்டிருந்தார்கள். நிச்சயமாக ஒவ்வொரு கட்சியிலேயும் ஏராளமான பேர் சிறைச்சாலைக்கு போனார்கள். அதனுடைய முதல் தலைவராக இருந்த ஹெட்கேவர் இரண்டு முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறார் என்று ஆர்எஸ்எஸ் தம்பட்டம் அடிக்கும். முதல் முறை அவர் போகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, அப்போது அவர் காங்கிரஸில் இருந்தார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஆர்எஸ்எஸ்ஸை ஆரம்பிக்கப்படுது. ரெண்டாவது முறை போகிற போது அவர் ஆர்எஸ்எஸ்ஸை துவக்கி இருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்திலேயே, அதிகாரப்பூர்வமான சரித்திரத்திலேயே என்ன எழுதி வச்சுருக்காங்கன்னா, டாக்டர் ஜி அவரை அப்படித்தான் கேசவ் பலிராம் ஹெட்கேவர் என்கிற அவரை டாக்டர் ஜி என்று தான் அவர்கள் அழைக்கிறார்கள். அவர் வந்து ஆர்எஸ்எஸ் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாது, சட்டமறுப்பு போராட்டத்தில் கலந்து கொள்ளாது என்று அறிவித்தார். ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற யாராவது போனீங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் போகிறீங்க அப்படி இல்லை தவிர ஆர்எஸ்எஸ்னுடைய சார்பாக நீங்கள் கலந்து கொள்ளவில்லை என்று அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அந்த போராட்டத்தில் அவர் சிறைச்சாலைக்கு போகிறார். அப்போ இல்லை, உங்கள் ஆர்கனைசேஷனே உங்கள் அமைப்பே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் போனீங்க அப்படின்னு கேட்டபோது அதுக்கு அவர் பதில் சொன்னதை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். நல்ல துடிப்பு மிக்க தேசபக்தி மிக்க இளைஞர்கள் காங்கிரஸ் பின்னால் போகிறாங்க, எனவே நான் ஜெயிலுக்கு போய் காங்கிரஸ்கிட்ட இருக்கிறவங்களையெல்லாம் திருப்பி கூட்டு வர போகிறேன் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருக்கேன்னு அவருடைய ஒப்புதல் வாக்குமூலம் அவருடைய சரித்திரத்தில் இருக்கிறது. அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது ஒன்று. ஆனால் அதுக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகள் விடுதலை போராட்டத்தில் எந்த ஆர்எஸ்எஸ்காரரும் பங்கேற்றதே கிடையாது. அதனுடைய ரெண்டாவது தலைவராக குருஜி என்று அழைக்கப்பட்ட கோல்வால்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா நாற்பதிலிருந்து அவர் தலைவராக இருந்தார். அவர் ஒரு முறை கூட விடுதலை போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை.
ஆனால் இந்த காலத்தில் இந்தியா அதனுடைய பன்முகத்தன்மையின் காரணமாக இங்கிருந்த மக்களை எல்லாம் இணைக்கிற போராட்டத்தில் வெவ்வேறு சமஸ்தானங்களில் இருந்தார்கள், வெவ்வேறு கலாச்சார முறைகளில் இருந்தார்கள். எனவே இவங்களெல்லாம் இணைக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருந்தபோது திட்டமிட்டு பல்வேறு பகுதிகளிலும் இந்து முஸ்லீம் வேற்றுமையை விதைப்பதையே தன்னுடைய பணியாக ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருந்தது. அதன் மூலம் விடுதலை போராட்டத்தில் ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு அது முயற்சித்து கொண்டே இருந்தது. நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறில் இந்தியாவினுடைய அரசமைப்பு அரசியல் நிர்ணய சபை அரசமைப்பு சட்டத்தை நிறைவேற்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறிலிருந்து அது அமலுக்கு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு ஆர்கனைசர் பத்திரிகை நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஆர்கனைசர் பத்திரிகை என்ன எழுதுது அப்படின்னு சொன்னால், இந்த அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்கவில்லை, ஏனென்றால் உலகத்திலேயே முதல் முதல் சட்ட தொகுப்பை உருவாக்கியவர் மனு, அதாவது மனுஸ்மிருதியை சொல்கிறாங்க, அதில் இருக்கக்கூடிய எந்த கூறும் இதில் இல்லை, எனவே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய அவமானம்! மனுஸ்மிருதி இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டமாக ஆகியிருந்தால் நால்வர்ண முறை அப்படியே ஏற்கப்பட்டிருக்கும். பிராமணர்கள் மேலே வைசிய சத்திரியர்கள் அடுத்து, அடுத்து வைசியர்கள், அடுத்து சூத்திரர்கள். சூத்திரர்கள் சொத்து சேர்க்கக்கூடாது, பழைய கஞ்சி தான் சாப்பிடணும். மற்ற மூணு பேருக்கும் அவர்கள் சேவை செய்வதற்கு பிறந்தவர்கள், எனவே தனியான உரிமை அவர்களுக்கு கிடையாது. பெண்களை பற்றி அது சொல்லுவது மிகப்பெரிய அவமானம். மனுஸ்மிருதி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பெண்கள் எந்த காலத்திலும் நம்புவதற்கு தகுந்தவர்கள் அல்ல, சகல சபல புத்திக்காரர்கள். குழந்தையாக இருக்கும்போது தகப்பனின் கண்காணிப்பிலும், வயதுக்கு வந்த பிறகு நீங்கள் வந்து க திருமணமான பிறகு கணவனின் கண்காணிப்பிலும், அதன் பின்பாக மகனின் கண்காணிப்பிலும் மட்டுமே இருக்க வேண்டியவர்கள். அவங்க இதை பற்றி அவங்களுக்கு எந்த உரிமையும் இருக்கக்கூடாது அவங்க என்று எழுதி வைத்திருக்கிறார். அது நம்ம சட்டமாக இருக்கணும்னு அவங்க சொன்னாங்க. அதை விட இன்னொன்று சொன்னாங்க, மூவர்ண கொடியை ஏற்கவும் மாட்டோம் மதிக்கவும் மாட்டோம் என்று சொன்னார்கள். மூவர்ண கொடியை ஏற்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது என்பதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. இன்றைக்கி அவங்க மொழிவாரி மாநிலங்களுக்காக மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது. மொழிவாரி மாநிலங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. கூட்டாட்சி தத்துவம் என்பது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரானது, எனவே ஒற்றையாட்சி முறைதான் சரி என்று சொல்கிறார். இப்படி அரசமைப்பு விடுதலை போராட்டத்திற்கு எதிராக இருந்தவர்கள். அதே போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சி எல்லா வகையிலும் நீங்கள் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ்காரங்கள்லாம் அரசாங்கத்தை விட்டு வெளியே வந்தபோது இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், சாவர்கர் உள்ளிட்ட வகையறா அப்போ இருந்த இந்து மகாசபா இவங்கெல்லாம் சேர்ந்து அதில் சேர்ந்துட்டாங்க. முஸ்லீம் லீக்கோடு சேர்ந்து நீங்கள் வந்து சிந்து மாகாணத்திலும் வங்காளத்திலும் கூட்டு மந்திரி சபையில் இவங்க இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. சியாமா பிரசாத் முகர்ஜி ரொம்ப பெருமையோடு ஒரு முஸ்லீம் லீக்குக்காரருடைய அமைச்சரவையில் நிதி அமைச்சராக மேற்கு வங்காளத்தில் இருந்தார். ரொம்ப அப்பட்டமான இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எதிராக, இந்தியாவினுடைய விடுதலைக்கு எதிராக இருந்தவர்கள். இவங்களை கௌரவிக்கிறதே அநியாயம். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு பல்வேறு இந்திய நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் நடந்த வகுப்பு கலவரங்களில் இவர்கள் என்ன விதமான பாதகங்களை செய்தார்கள் என்பது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இவங்க வந்து மண்டைக்காடு கலவரத்தில் ஆர்எஸ்எஸ் எப்படி நடந்து கொண்டது என்பது வேணுகோபால் கமிஷன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கு. அவர் கடைசியில் சொல்கிறார், இந்தியா மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்கள் வந்து ஒரு அமைப்பை தடை செய்ய முடியாது, ஆனால் எல்லா அரசியல் கட்சிக்காரர்களும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு மோசமான அமைப்பை அதனுடைய நூற்றாண்டு விழாவை கௌரவிக்கிறோம் என்று ஒரு நாணயம் வெளியிடுறாங்க. அந்த நாணயத்தின் ஒரு பக்கத்தில் பாரத் மாதான்னு அவங்க சொல்கிற ஒரு படத்தை அச்சிட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு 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 இந்து தெய்வம் என்கிற மாதிரியான ஒரு வடிவமைப்பில் அது இருக்கக்கூடியது. அது அரசாங்கம் ஏன் பண்ணணும்? அதை விட கொடுமை என்னன்னா, இப்படி வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அவர்கள் வரலாற்றை தங்களுக்கு ஆதரவாக திருப்பது திரு திரிப்பதுல வல்லவர்கள். அவங்களுக்கு எப்போதுமே சொந்த வரலாறு, பெருமைப்படத்தக்க வரலாறு இருந்ததே கிடையாது. விடுதலை போராட்டத்தில் அவங்க ஈடுபட்டதில்லைன்னு சொல்கிறாங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அப்போ ஜனசங்க தலைவராக இருந்த வாஜ்பாய் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார் என்று அவங்க எழுதினாங்க. அப்போ இருந்த பிளிட்ஸ் என்கிற பத்திரிகை அதை அம்பலப்படுத்தியது. பிறகு அதை மூட வச்சுட்டாங்க. அதுக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் பாஜக உருவான பிறகு அப்பவும் அந்த கதையை கட்ட ஆரம்பித்தாங்க. இங்கே இந்து குழுமத்திலிருந்து வருகிற ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை அதை வெளிப்படுத்திய பிறகு அப்புறம் முதல்ல வக்கீல் நோட்டீஸ் எல்லாம் அடிச்சுட்டு அனுப்பிட்டு அதுக்கு பின்னால் அதை விட்ரா பண்ணிட்டு போனாங்க. மிக மோசமானவர்கள். இப்போ இந்த ரப்பர் ஸ்டாம்பில் சாரி இந்த போஸ்டல் ஸ்டாம்பில் அவங்க என்ன போட்டிருக்காங்க, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் குடியரசு தின அணிவகுப்பில் தேசபக்திக்காக, அதாவது இந்தியா சீனா போர் நடந்தபோது பெரிய அளவுக்கு ஆர்எஸ்எஸ் உதவி பண்ணுச்சு. அதனால் ஜவஹர்லால் நேரு நீங்கள் வந்து அந்த அணிவகுப்பில் கலந்துக்கங்கன்னு சொன்னாங்க, அதனால் நாங்கள் கலந்துக்கிட்டோம்னு சொல்லியிருக்கோம். இவ்வளோ பெரிய அப்பட்டமான பொய். ரொம்ப லேட்டாக தான் இதை ஆரம்பிக்கிறாங்க, முன்னாலேலாம் இல்லை. அவங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிற போது இந்த மாதிரி சின்ன சின்ன பொய்களை அடுக்கி கொண்டே போவார். உண்மையிலே நானும் கூட அது உண்மையோன்னு நினச்சேன். பல வரலாற்று ஆய்வாளர்கள்ட்டையும் கேட்டபோது அவங்களுக்கு அதுக்கு போதுமான விவரங்கள் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு பிறகு ஆர் ஆர்கேவ்ஸ் எல்லாம் தேடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழாம் தேதியிட்ட கேரவன் மேகசின், ஆங்கில பத்திரிகை, இது உண்மையான தேடி கண்டுபிடிச்சு அது சொல்லியிருக்கு. அந்த வருஷம் பேரடே ரொம்ப ஒரு போர் சூழல், இந்த நேரத்தில் அது வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக நடத்தணும்னு அரசாங்கம் முடிவு பண்ணுது. மக்கள் எல்லாம் பேரணியாக போகிறாங்க, லட்சக்கணக்கில் போகிறாங்க. லட்சக்கணக்கில் பேரணி நடந்ததா? அதில் எங்கேயோ நாலு பேர் அஞ்சு பேர் ஆர்எஸ்எஸ்காரங்களும் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதில் நேரு எங்களை அழைத்தார், எங்கள் தேசபக்திக்காக அழைத்தார். எவ்வளவு மோசமான அவர்கள் என்பதை நீங்கள் எல்லா காலத்திலும் புரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு மோசம். இது ஒன்று, விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுத்து ஈடுபட்டவர்களை அவமானப்படுத்துவது. இந்த அரசமைப்பு சட்டத்தையே நான் ஏற்க மாட்டேன்னு சொன்னவங்களை கௌரவிப்பதன் மூலம் அரசமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்துவது. மூன்றாவதாக, எந்த இந்திய நாட்டினுடைய வளர்ச்சியில் எந்த பங்களிப்பும் செய்யாத ஆர்எஸ்எஸ்ஐ ஏதோ அவங்களுடைய தேசபக்திக்காக நேரு அழைத்தார் என்று ஒரு பொய்யை சொல்லி அதை ஒரு அரசாங்கத்தினுடைய ஸ்டாம்பாகவே வெளியிடுறது ரொம்ப அசிங்கமானவர்கள். இந்த வருஷம் சுதந்திர தினத்தன்று Ministry of Petroleum and Gas அவங்க ஒரு படத்தை போடுறாங்க. அந்த படத்தில் என்ன போடுறாங்க அப்படின்னா, அந்த விளம்பரத்தில் மேலே சாவர்கர், அதுக்கடுத்து மகாத்மா காந்தி, அதுக்கடுத்து சுபாஷ் சந்திர போஸும் பகத்சிங்கும் சமமாக இருக்கிற மாதிரி. இவ்வளோ பெரிய அட்டூழியம் பாருங்களேன். அதிகார துஷ்பிரயோகம் இது. தங்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக, தாங்கள் செய்த துரோகங்களை மறைப்பதற்காக, தாங்கள் தான் பெரிய தேசபக்தர்கள் என்று காண்பிப்பதற்காக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இதை செய்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு கூட என்ன நடந்திருக்கு, துரதிர்ஷ்டம், இந்த ஆண்டு விஜயதசமியும் காந்தி பிறந்த நாளும் ஒன்றா வருது. மதுரையில் இருக்க காந்தி மியூசியத்தில் இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு பாஜக காரங்க மாலையும் போட்டுட்டு காவி துண்டையும் போர்த்திட்டு வந்திருக்காங்க. இவங்க தேவைன்னா காந்தியை கொல்லவும் செய்வாங்க, ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் காந்தியை கொண்டாடவும் செய்வாங்க. அதே சமயத்தில் வரலாற்றை திரிப்பதற்காக அவருக்கு காவி துண்டையும் போர்த்துவாங்க. இந்திய மக்கள் எந்த வகையிலும் இந்த மாதிரியான மாரிச மான்களுக்கு இரையாகிவிடக்கூடாது. இது தேசபக்தர்களுக்கு, அதில் உயிரை இழந்தவர்களுக்கு, உடமையை இழந்தவர்களுக்கு, குடும்பத்தை இழந்தவர்களுக்கு, வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு செய்கிற மிகப்பெரிய இழிவு என்பதை நாம் ஒற்றை குரலில் இவர்களுக்கு நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். நன்றி.